Police வந்துட்டு நைட்டு வீட்டுக்கு வரதும் ஆல்கஹால் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நைட்டு மாடியிலேருந்து பேசுறது.
ஒரு ஆள் அந்த Police வந்து நைட்டு வாரதும் போகிறதும் பின்ன எப்போதும் ஃபோனில் கான்டாக்ட் வீடியோ கால்லாம் இருப்பாங்களாம். அதுலேருந்து என்கிட்ட வந்து எப்பொழுதும் என்ன கொல்லணும் அப்படின்னு உள்ள இதுதான்.
புகார் கொடுக்க போன என் மனைவியை வளைத்து போட்டு விட்டார் அந்த காவலர். அடிக்கடி வீடியோ கால் பேசுறாங்க, தினமும் வீட்டுக்கு வந்து குடிக்கிறாருன்னு மகளும் கண்ணீர் விட்டு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் நல்லா தான் போயிட்டு இருந்தோம். அப்போ எனக்கு வீட்டில் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடந்து எனக்கு அவளுக்கும். அதில் வந்து அருமனை நான் வந்து புலீஸ் ஸ்டாலில் வாடகை இருந்தேன். அப்போ அருமனை ஸ்டேஷனில் Complaint கொடுக்க போயிருந்தேன். அங்கே போன இடத்துல எஸ்பி கான்ஸ்டபிள் சதீஷ்னு சொல்லி ஆள் போலீஸு, அவர் வந்து அந்த ரெண்டு இவள்கிட்ட கான்டாக்டில் இருந்திருக்காங்க. இது எனக்கு தெரியாமல் நானே இருந்துட்டேன். ஒரு ஆள் அந்த Police வந்து நைட்டு வாரதும் போகிறதும் பின்ன எப்போதும் ஃபோனில் கான்டாக்ட் வீடியோ கால்லாம் இருப்பாங்களாம் அப்படின்னு பிள்ளைகள் சொன்னோன்னே நானும் விசாரிச்சப்போ தெரிஞ்சு அந்த ஆள் வந்து கரெக்டாக அருமனையிலிருந்து மாறி பழுகல் வந்திருக்காரு. பழுகல் வந்தோன்னா அவ்வளோ அந்த பழுகல் ஸ்டேஷனு பரிதி மேல்பாலை அந்த இடத்துல இடம் வாங்கி வீடு வச்சிருக்காங்க. இப்போ அந்த ஆள் வந்து நைட்டு போகிறதும் வரணும். ஆனால் அதுலேருந்து என்கிட்ட வந்து எப்பொழுதும் என்ன கொல்லணும் அப்படின்னு உள்ள இதுதான் பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருக்கா, உன்னை அப்பா கொல்லணும் அப்படின்னு.
எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை. அதில் எங்கள் அம்மா வந்துட்டு Police ஸ்டேஷனில் வந்து Complaint பண்ண போகிறாங்க. அப்போ வந்துட்டு அங்கே சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ்கிட்ட வந்துட்டு பெட்டிஷன் கொடுக்கையில அவங்க கூட கம்பெனி ஆகி அதுக்கப்புறம் ஃபோனில் வந்துட்டு கம்பெனி ஆனாங்க. வாட்ஸ்அப் காலில் வீடியோ காலெல்லாம் பேசுவாங்க. அவங்க அந்த Police வந்துட்டு நைட்டு வீட்டுக்கு வரதும் ஆல்கஹால் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நைட்டு மாடியிலேருந்து பேசுறது. எங்கள் அம்மாவோட அம்மா வந்துட்டு நாங்கள் மாடிக்கு போனால் எங்களை விட மாட்டாங்க, என்னையும் தம்பி விட மாட்டாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் புகார் கொடுக்க வந்த பெண்ணுக்கும் தனி பிரிவு காவலர் சதீஷுக்கும் நெருக்கம் ஏற்பட்டதாகவும் தனது குடும்பத்தை சீரழித்து விட்டதாக பெண்ணின் கணவர் மற்றும் குழந்தைகள் குமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ளனர். இந்த சம்பவம் குமரி மாவட்டத்தை உலுக்கி எடுத்துள்ளது.